வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் digital thinnaiக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. நாளை டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தமிழ்நாடு அரசியலில் இரண்டு வகைகளில் மிக முக்கியமான நாளாக அமைகிறது. ஒன்று, மத்திய நிதியமைச்சர் திருமதி nirmala sitharaman அவர்கள் நாளை தூத்துக்குடி வெள்ள பாதிப்புகளை பார்வையிட வருகிறார். இன்னொரு முக்கியமான விஷயம், நாளை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழு செயற்குழு கூட்டம் சென்னை அடுத்த வானகரத்தில் நாளை நடைபெறுகிறது. இந்த ரெண்டுமே அரசியலிலே மிக முக்கியமான ஒரு அதாவது கவனத்துக்கு இருக்கும் விஷயங்களாக இருக்கின்றன. ஏன்னு கேட்டீங்கன்னா, முதலில் மத்திய நிதியமைச்சர் திருமதி nirmala sitharaman அவர்கள் தூத்துக்குடிக்கு நாளைக்கு வந்து வெள்ள பாதிப்பு பற்றிய மாவட்ட நிர்வாகத்தோடும் அதிகாரிகளோடும் மக்கள் பிரதிநிதிகளோடும் ரெவ்யூ மீட்டிங் நடத்தி அதன் பிறகு வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட இடங்களை சென்று பார்வையிடுகிறார் என்று அவரே அவருடைய ட்விட்டரில் இன்னமும் அதை பின் அதாவது தலைப்புச் செய்தியாக அவரே வைத்திருக்கிறார். தூத்துக்குடிக்கு nirmala sitharaman வருவது இன்றைய அரசியல் சூழ்நிலையில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறிடுச்சு. அதுக்கு காரணம் அவங்க டெல்லியில் கொடுத்த பேட்டி தான். இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக டெல்லியிலே அவர் அளித்த பேட்டியிலே தமிழ்நாட்டின் வெள்ள பாதிப்புகள் தேசிய பேரிடர் என்ற இதிலே வராது, அப்படி ஒரு சிஸ்டமே இல்லை என்றெல்லாம் சொன்னதோடு தமிழ்நாடு அரசு என்ன செய்தது, மழைநீர் வடிகால் என்று செலவு செய்தாங்க, நாலாயிரம் கோடி என்று செலவு செய்தார்களே, அதை நாலாயிரம் கோடி என்று ஒருவர் சொல்கிறார், இன்னொரு அமைச்சர் பாதிதான் என்கிறார், நீங்கள் எவ்வளவு செலவு செஞ்சீங்க என்று கேட்கிறார். குறிப்பாக அம்பத்தூர் தொழிற்பேட்டையை பற்றி குறிப்பிட்டு அப்போது அவர் கேள்வி கேட்டார். அதன் பிறகு தென் மாவட்டங்களுக்கு மத்திய அரசு அனைத்து உதவிகளையும் செய்து வருகிறது என்றும் குறிப்பிட்டார். ஆனாலும் தேசிய பேரிடர் என்ற காலத்துக்குள்ளே இது வராது என்று அவருடைய அந்த ஆவேசமான தொனியிலே அவர் பேசிய பேச்சு பல்வேறு தளங்களிலும் எதிர்ப்பலைகளை எழுப்பியிருந்தது. தமிழ்நாட்டிலே திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் கிட்டத்தட்ட அனைவரும் கண்டித்து விட்டார்கள் nirmala sitharaman அவர்களை. அதிமுக கொஞ்சம் பாலிஷாக தான் அதில் இருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயே அவங்க வெளியில் ஆதரித்தாலும் உள்ளுக்குள்ளேயே அவங்களும் அந்த ஃபீட்பேக்கை பார்க்குறாங்கல்ல, அதனால் அவங்களும் என்ன இப்படி பேசிட்டாங்க அப்படின்ற ஒரு மாதிரி இதில் தான் இன்னும் இருக்கிறாங்க. இந்த நிலையில்தான் அந்த கோபத்தை தணிப்பதற்கான ஒரு முயற்சியாக nirmala sitharaman நாளை தூத்துக்குடி வருகிறார். அங்கே என்ன நடக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் அடுத்த கட்டமாக ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் வந்து இன்றைக்கே அதை இன்றிலிருந்தே nirmala sitharaman தூத்துக்குடிக்கு வருவது தொடர்பான பாதுகாப்பு ஏற்பாடுகள் நடக்க ஆரம்பித்து விட்டன. அவர் எந்தெந்த ஏரியாவில் ஆய்வு செய்ய ஆய்வு செய்ய போகிறாரு, அங்கே மக்களை பார்க்க போகிறார். இதெல்லாம் கணித்து அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை காவல்துறையினர் செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் அவரோட ட்விட்டரில் இருபத்தி ஆறாம் தேதி பகல் பன்னெண்டு முப்பது மணிக்கு நான் தூத்துக்குடி வரேன், அங்கே ஆய்வு கூட்டம் இருக்குன்னு அவங்க வந்து அறிவித்திருந்தாங்க இல்லையா? அதில் கீழே போய் நிறையா பேர் கமெண்ட் போட்டுட்ருக்காங்க. நீங்கள் தான் வந்து இதை பேரிடரே இல்லைன்னு சொல்லிட்டீங்களே, அப்புறம் எப்படி வருவீங்க அப்படின்னு இது மாதிரி எதிர்ப்பான ஒருத்தரும் ஒரு தரப்பினரும், இன்னொரு பக்கம் வருக வருக மேடம், தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுங்க, இதை வந்து அரசியலாக பார்க்காதீங்க, கட்சி அரசியல் இங்கே வேண்டாம் அப்படின்னும், இப்படி பல்வேறு தரப்பட்ட ஒரு பக்கம் நிர்மலா சீதாராமனுடைய எதிர்ப்பாளர்களும் கமெண்ட் போட்டிருக்காங்க, இன்னொரு பக்கம் அவருடைய ஆதரவாளர்களும் கருத்துக்களை வச்சிருக்காங்க, இன்னொரு பக்கம் கட்சி அரசியலை விடுங்க, மக்களை பாருங்க என்றும் அதில் பல கருத்துக்கள் பின்னூட்டங்களாக இருக்கின்றன. இது வந்து ஒரு இதில் தூத்துக்குடியை சேர்ந்தவங்களும் இருக்காங்க. இது வந்து ஒரு உணர்வை, அதாவது கலவையான ஒரு உணர்வு. அதாவது nirmala sitharaman தூத்துக்குடி சொல்லும்போது அங்கே மக்கள் அவருக்கு என்ன மாதிரியான ரியாக்ஷன்களை காட்டுவார்கள் என்பதற்கு ஒரு சாம்பிள் போல இதெல்லாம் இருக்கிறதாக கருதி மா மாவட்ட நிர்வாகமும் போலீசாரும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். தூத்துக்குடியில் நாளை, அதாவது நாளை பிற்பகல் அவர் வந்து வெள்ளச்சேத பகுதிகளை பார்வையிட போகிறார். அதற்கு முன்பு ரெவ்யூ மீட்டிங் பண்ண போகிறாங்க, அதாவது அசஸ் பண்ண போகிறாங்க. அங்கே மாவட்ட நிர்வாகம், கலெக்டர் இருக்கார், மற்ற அதிகாரிகள் இருக்காங்க. இவங்களோடும் இந்த ரெவ்யூ மீட்டிங்கில் மக்கள் பிரதிநிதிகள் கலந்து கொள்வார்களா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் கேள்வியும் தூத்துக்குடியில் இன்றைக்கே எழுந்திருக்கிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, தூத்துக்குடியின் மக்களவை உறுப்பினர் தற்போது திமுக துணை பொதுச் செயலாளராக இருக்கும் kanimozhi, அவர் கிட்டத்தட்ட அன்றைக்கு பதினேழாம் தேதியிலேருந்து தொடர்ந்து அங்கே தான் இருக்கார் kanimozhi. அதாவது பல்வேறு கிராமங்களுக்கும் சென்று மீட்பு பணிகள், நிவாரணப் பணிகள் என்று தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியின் பிரதிநிதி என்ற அடிப்படையில் அவரும் அந்த ரெவ்யூ மீட்டிங்கில் கலந்து கொள்வார். அதே போல மாவட்ட அமைச்சர்கள் அனிதா ராதாகிருஷ்ணன், கீதா ஜீவன் இருக்காங்க. இந்த வெள்ள நிவாரண பணிகளுக்காக அங்கே பொறுப்பாக இருப்பவர் மற்றும் பொறுப்பு அமைச்சராக இருப்பவர் தங்கம் தென்னரசு இருக்கிறார். அவரும் இந்த ரெவ்யூ மீட்டிங்கில் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த ரெவ்யூ மீட்டிங்கில் நிர்மலா சீதாராமனிடம் இவர்கள் என்னென்ன பாதிப்பு, அதாவது மாநில அரசு சார்பாக தூத்துக்குடி மக்கள் சார்பாக இவ்வளோ பாதிப்பு இருக்குது, நீங்கள் இவ்வளோ நிதி கொடுங்க என்று அவர்கள் வலி வலியுறுத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் அவர் டெல்லியிலே தெரிவித்த கருத்துக்களுக்கு பதிலை நிர்மலா சீதாராமனுக்கு நேரடியாக கனிமொழியோ மற்ற மக்கள் பிரதிநிதிகளோ கொடுப்பார்களா என்ற ஒரு ஒரு எதிர்பார்ப்பும் கேள்வியும் எழுந்திருக்கிறது. நாளை இதற்கான பதில் தெரியும். இன்றளவு நாம் மாவட்ட கலெக்டரேட் வட்டாரத்தில் விசாரித்த போது அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள் வந்து ரெவ்யூ மீட்டிங்கில் இருப்பாங்க என்று ஓரலாக சொல்கிறார்கள். ரெவ்யூ மீட்டிங்கில் மட்டும்தான் கலந்து கொள்வார்களா, அவரோடு nirmala sitharaman அவர்களோடு கனிமொழியும் வெள்ளச்சேத பகுதிகளை பார்வையிட செல்வாரா என்ற ஒரு கேள்வியும் எழுந்துள்ளது. ஏனென்றால் கடந்த ஆகஸ்ட் மாதம் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆதிச்சநல்லூரில் மத்திய அரசின் தொல்பொருள் துறைக்கு உட்பட்ட அந்த ஆதிச்சநல்லூர் அருங்காட்சியகம் அடிக்கல் நாட்டும் விழா நடந்தது. அதில் வந்து nirmala sitharaman கலந்து கொண்டார். அவர் தான் துவக்கி வச்சார், அடிக்கல் நாட்டி துவக்கி வச்சார். thoothukudi எம்பி kanimozhi இருந்தாங்க, அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் இருந்தார். அப்போது அந்த நடந்த வீடியோ கூட அப்போ ரொம்ப வைரல் ஆச்சு. உங்கள் தொகுதிக்கு மத்திய அரசு இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கு, நீங்கள் இல்லைன்னா இப்படி வாங்க kanimozhi அம்மா வாங்க அப்படின்ட்டு nirmala sitharaman புன்னகை பூத்த ஒரு சிரித்த முகத்தோடு கனிமொழியை அருகிலே அழைத்து அந்த அடிக்கல் நாட்டு விழாவிலே தன் பக்கத்தில் நிற்க வைத்துக் கொண்டார். அப்படி ஒரு சூழல் மீண்டும் திரும்புமா, அல்லது அந்த அந்த டெல்லி முகத்தோடே nirmala sitharaman வருவாரா என்ற ஒரு கேள்வியும் எதிர்பார்ப்பும் அரசியல் வட்டாரங்களில் மட்டுமல்ல மக்களிடமிருந்தும் எழுந்திருக்கிறது. ஏனென்றால் என்னதான் அரசியலுக்காக அவங்க ப்ரெஸ் மீட் வச்சு ஆயிரம் பேசலாம், ஆனால் அந்த ப்ரெஸ் மீட் ஏற்படுத்திய அதிர்வுகளால் தான் இவ்வளவு சீக்கிரமாக nirmala sitharaman இங்கே தூத்துக்குடிக்கே வருகிறார் அப்படின்னா அவங்க ஒரு முக்கியமான நிவாரண நிதி பேக்கேஜை ஒரு அறிவிப்பை வைத்திருப்பார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. நாளை nirmala sitharaman அவர்கள் தூத்துக்குடி வந்து ஆய்வு செய்துவிட்டு செய்தியாளர்களை சந்திக்கும் போதுதான் இதனுடைய இந்த எதிர்பார்ப்பு பலிக்குமா இல்லையா என்பது தெரியும். இது ஒரு பக்கம். அடுத்ததாக நாளை காலை டிசம்பர் இருபத்தாறாம் தேதி காலை சென்னை அடுத்த வானகரத்தில் அதிமுகவின் பொதுக்குழு கூட்டம் நடைபெறுகிறது. அதிமுகவோட பொதுக்குழுனாலே கடந்த ரெண்டு வருஷமாக ஒரே வழக்கு, வாய்தா, தீர்ப்பு, அப்பீலு இப்படியே தான் இருந்தது. அதெல்லாம் தாண்டி இப்போது அடுத்த, அதாவது ஓ பன்னீர்செல்வத்தை அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கிய பொதுக்குழுவுக்கு பிறகு பல்வேறு சர்ச்சைகளை சந்தித்த அதிமுக இப்போது அடுத்த பொதுக்குழுவை, இந்த வருடத்துக்கான அடுத்த பொதுக்குழுவை நடத்துகிறது. பொதுக்குழுவுக்கான ஏற்பாடுகளை ரொம்ப திட்டமிட்டு கச்சிதமாக செய்திருப்பதாக அதிமுகவினர் சொல்கிறார்கள். என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுக்குழு உறுப்பினர்கள், தலைமை கழக நிர்வாகிகள் என ரெண்டாயிரத்தி எண்ணூறு பேருக்கு அழைப்பு அனுப்பப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு கூட அதிமுகவோட பொருளாளரும் முன்னாள் அமைச்சருமான திண்டுக்கல் சீனிவாசன் பொதுக்குழு நடக்கும் இடத்தை பார்வையிட்டு விட்டு செய்தியாளர்களிடம் பேசும்போது சுமார் மூவாயிரம் பேர் வருவார் வருவார்கள் என்று சொன்னார். முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட இருக்கின்றன என்றும் சொன்னார். தலைமை கழக உறுப்பினர்கள், தலைமை கழக நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள் என சேர்த்து ரெண்டாயிரத்தி எண்ணூறு பேருக்கு அழைப்பு அனுப்பப்பட்டிருக்கிறது. இதில் வந்து பொதுக்குழுனா எல்லாரும் வந்துடலாம், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எண்ணூறு பேர் அப்படிங்கும்போது ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது பேர் இருந்தால் தெரியாது, ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு பேர் இருந்தால் தெரியாது அப்படின்லாம் இல்லாமல் பதினாறு கவுண்டர் வச்சுருக்காங்களாம். அதான் நுழைவாயில்கள், பதினாறு நுழைவாயில்கள் வைத்து அதிலே எந்தெந்த மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் எந்தெந்த கவுண்டர் வழியாக உள்ளே போகணும் அப்படின்னு அறிவுறுத்தியிருக்காங்க. அதை கட்சி தலைமை அனுப்பிய அந்த ஒரிஜினல் அழைப்பிதழ் இல்லாத யாரும் உள்ளே வந்துவிடக்கூடாது, பொதுக்குழு உறுப்பினர்கள் அல்லாதவர்கள் யாரும் உள்ளே வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த ஏற்பாடு. ஏன்னா உள்ளே வந்து உளவுத்துறையினர் வந்துவிட்டால் என்ன செய்வது என்ற ஒரு ஒரு சந்தேகமும் இதில் இருப்பதனால இப்படி ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருப்பதாக அதிமுக வட்டாரத்தில் சொல்கிறாங்க. அடுத்து இதில் என்ன ரொம்ப முக்கியமான தீர்மானங்கள் என்னென்ன என்னென்ன நிறைவேற்றப்பட போகின்றன ஏனென்றால், பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்து அதிமுகவின் அதிகாரப்பூர்வ பொதுக்குழு கூடுகிற இந்த நிலையில் கட்சியோட வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கான வியூகங்கள் பற்றியான அறிவிப்புகள் இருக்குமா, கூட்டணி பற்றிய அறிவிப்பு இருக்குமா என்றெல்லாம் பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கின்றன. இதை பற்றி நம்ம அதிமுகவிடம் விசாரித்த போது இதில் ரொம்ப முக்கியமான தீர்மானம் ஒன்று இருக்குது. அதாவது கூட்டணியை பற்றி மற்றதெல்லாம் பற்றி அது பொதுச் செயலாளருக்கு அதிகாரம் அப்படின்னு நம்ம சொல்லி வழக்கமான முறையில் சொல்லி அந்த அதிகாரத்தை பொதுச் செயலாளருக்கு ஒப்படைக்கிற தீர்மானம் எல்லா கட்சியிலையும் வழக்கம் போல் நிறைவேற்றப்படுறது தான். அதையும் தாண்டி இதில் ரொம்ப மு முக்கியமான தீர்மானம் என்னென்றால், தேர்தல் நடைபெறும் காலங்களில் வேட்புமனு தாக்கல் செய்யும் போது ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அதிலே அதாவது இவர்தான் எங்கள் கட்சியின் அதிகாரப்பூர்வ வேட்பாளர் என்று அந்த படிவத்தில் கையெழுத்திடுகிற அதிகாரம் அதை பொதுச் செயலாளருக்கு கொடுத்து தீர்மானம் இந்த பொதுக்குழுவிலே நிறைவேற்றப்பட இருக்கிறது என்பதுதான் இதில் முக்கியமான ஒரு விஷயம். இந்த தீர்மானத்துக்கு என்ன இப்போ அவசியம் கேட்டால், கடந்த பிப்ரவரி மாதம் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். அப்போது அதிமுக அதை எடப்பாடி பழனிசாமி அவருடைய வேட்பாளராக தென்னரசு அறிவிக்கப்பட்டார். அதே போல் திடீரென ஓ பன்னீர்செல்வம் தன்னுடைய ஆதரவாளரையும் வேட்பாளராக அறிவித்தார். இதனால் அதிமுகவில் இரு பிரிவு நிற்கிதே, இரட்டையில் என்னாகும் அப்படின்ற ஒரு கேள்வி அரசியல் அரங்கில் எழுந்தது. அப்போது எடப்பாடி பழனிசாமி உச்சநீதிமன்றத்திலே சென்று எங்களுக்கு இரட்டை இலை சின்னத்தை கொடுக்க வேண்டும், ஏனென்றால் நாங்கள் பல சட்ட போராட்டங்களில் வெற்றி பெற்று இந்த இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம், எங்களுக்கு தான் இரட்டை இலை சின்னம், அதை கொடுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறார். உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திடம் இதை சொல்கிறது. அந்த கட்சியோட பொதுக்குழு கூடி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட அந்த முடிவை ஒப்படைத்தால் அவர்கள் அதை செய்வார்கள் என்று சொல்லும்போது, அப்போது பொதுக்குழுவை கூட்டுவதற்கு உடனடியாக வாய்ப்பு இல்லாதால் பொதுக்குழு உறுப்பினர்களுடைய கடிதத்தை பெற்று அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் தேர்தல் ஆணையத்திடம் அந்த கடிதத்தை வழங்கினார். அதன் அடிப்படையில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு மட்டும் இரட்டை இலை சின்னத்தை அப்போது எடப்பாடி பழனிசாமியின் வேட்பாளருக்கு அளிக்கப்பட்டது. இது வந்து கட கடந்த பிப்ரவரி மாதம் நடந்த சங்கதி. சில நாட்களுக்கு முன்பு பன்னீர்செல்வம் தலைமையிலான அந்த பிரிவின், அதாவது அவர் தான் அதிமுக கொடியையோ சின்னத்தையோ பயன்படுத்தக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அதனால் அவர் வந்து அதிமுக மீட்பு குழு அப்படின்னு ஒன்று உருவாக்கியிருக்காரு. அவர் வந்து தன்னோட ஆதரவு நிர்வாகிகளை அழைத்து ஒரு ஆலோசனை கூட்டத்தை போட்டார். அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இரட்டை இலை சின்னம் இன்னமும் எடப்பாடிக்கு என்பது உறுதி இல்லை. ஏனென்றால் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கான அந்த ஏற்பாடு வந்து அதுக்கு மட்டும்தான், அந்த தேர்தலுக்கு மட்டும்தான். அதனால் அதாவது தேர்தல் ஆணையம் ஏற்கனவே அங்கீகரித்த ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்கின்றன. அதனால் விரைவில் அரசியல் மாற்றங்கள் அதாவது அதிரடியாக நடக்கும். அப்போது இரட்டை இலை சின்னம் நமக்கு வரும், நீங்கள் தைரியமாக இருங்க என்று தன்னுடைய ஆதரவு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பன்னீர்செல்வம் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் நாளை நடக்கக்கூடிய பொதுக்குழுவிலே இந்த ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்து போடும் அதிகாரம் பொதுச் செயலாளருக்குத்தான் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அது தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பி வைக்கப்பட இருக்கிறது என்கிறார்கள் அதிமுக நிர்வாகிகள். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. இப்போது அதிமுக bjp கூட்டணியில் இல்லை. bjp யும் எப்படியாவது மீண்டும் அதிமுக கூட்டணியை தக்க வைக்க வேண்டும் என்று சில முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருப்பதாக ஒரு தகவல் இருக்கிறது. ஆனால் எடப்பாடியோ நாங்கள் பாஜகவிடமிருந்து வெகு தூரம் வந்துவிட்டோம் என்பதை சொல் மூலமாகவும் மட்டுமல்ல செயல் மூலமாகவும் நிறைய விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் இந்த வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவின் சின்னத்தை, அந்த சின்னத்தை இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுகிற அந்த வேட்பாளர்களுக்கு அதிகாரப்பூர்வ அந்த அங்கீகாரம் தரும் பொறுப்பு யாருக்கு என்ற கேள்விக்கான பதில் இன்னும் ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்போ கட்சி கட்டமைப்பு முற்று முழுதாக எடப்பாடி வசம் இருந்தாலும் பன்னீர் வந்து எங்கே எங்கெங்கெல்லாம் சந்து கிடைக்குதோ, எங்கெங்கெல்லாம் பொந்து கிடைக்குதோ அங்கெல்லாம் பூந்து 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 வந்து புது புது பிரச்சனைகளாக கிளப்பிட்டு இருக்கிறாரு. அந்த வகையில் இதையும் ஒரு பிரச்சனையாக கிளப்புவார் என்ற ஒரு எச்சரிக்கை உணர்வோடு தான் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட இருப்பதாகவும் அதிமுக தரப்பிலே சொல்கிறார்கள். எப்படி இருந்தாலும் நாளைக்கு nirmala sitharaman உடைய தூத்துக்குடி வருகை, அதிமுக பொதுக்குழு தீர்மானங்கள் என இரட்டை பரபரப்புக்கு தமிழகம் தயாராகி கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.